சிந்திப்போமே 1616. காசினி மேல் வந்த அருட்கதிரோன். அருள்நந்தி சிவம் விளக்குகிறார். பழம்பெரும் வேதங்கள் எனும் வண்டுகள் ரீங்கரிக்க, புத்தம் புதிய தேனாக சிவ ஞானம் ததும்பி ஒழுக, சிவ மணம் விரிந்து எங்கும் மணக்க, ஆன்மாக்களின் இதய தாமரை மொட்டுகளெல்லாம் மலரும்படியாக இந்த பூ உலகிலே உதித்த அருளே வடிவாகிய செங்கதிரோன் யார்? விரிந்த மலர்களால் சூழப்பட்ட திருவெண்ணை நல்லூரில் எழுந்தருளி உள்ளவனே அவன். மெய்கண்ட தேவன் எனும் பெயர் கொண்ட சைவ சித்தாந்த தலைவனே அவன். அந்த மெய்கண்ட தேவரது திருவடி தாமரைகளை என் தலைமீது கொண்டு எக்காலத்தும் அந்த திருவடிகளையே நினைந்து போற்றி வழிபடுகின்றேன். இப்படியாக மெய்கண்டார் ஒரு அருள் சூரியன், ஞான சூரியன் என்று விளக்குகிறார் அருள்நந்தி சிவம். பாடலை காணலாமே. பண்டை மறை வண்டரற்றம் பசுந்தேன் ஞானம் பரிந்தொழுக, சிவகந்தம் பரந்து நார கண்ட இருதய கமல முகைகள் எல்லாம் கண் திறப்ப, காசினி மேல் வந்த அருட்கதிரோன், காசினி மேல் வந்த அருட்கதிரோன், காசினி மேல் வந்த அருட்கதிரோன், விண்டமலர் பொழில் புடை சூழ் வெண்ணெய் மேவும் மெய்கண்ட தேவன் மிகு சைவநாதன் புண்டரிக மலர் தாழ சிரத்தே வாழும் பொற்பாதம் எப்போதும் போற்றல் செய்வாம். காசினி மேல் வந்த அருட்கதிரோன் மெய்கண்ட தேவன் பொற்பாதம் எப்போதும் சிரத்தே வாழும் பொற்பாதம் எப்போதும் போற்றல் செய்வான். சிவஞான சித்தியார் பரபக்கம் 6. அருள்நந்தி சிவம். குருவே சிவம் என உணர்வோம், ஞானம் பெறுவோம், பேரானந்தத்தில் திளைப்போம், திளைப்போம், திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.